தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனைகள் அடிப்படை வசதிகளின்றியும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு இருக்கும் அவல நிலை காணப்படுகிறது. தமிழக அரசு மருத்துவமனைகளின் அவல நிலை பற்றி விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தண்ணீர் தேங்கியும் சகதியும் குப்பையுமாக காட்சியளிக்கும் இந்த பகுதிதான் சென்னையின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி அரசு பொதுநல மருத்துவமனை வளாகத்தின் தற்போதைய நிலை. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மக்கள் சிகிச்சைக்காக வருகின்றனர். தமிழகத்தின் தலைநகரான சென்னையின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி மருத்துவமனை சுகாதார சீர்கேடு அடைந்து குப்பை மேடாக காட்சியளிக்கிறது. காசநோய் பிரிவுக்கு அருகில் கழிவுநீர் தேங்கி நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. அதைத் தொடர்ந்து அங்குள்ள குப்பை கிடங்கில் கடந்த பதினைந்து நாட்களாக குப்பைகளை சுத்தம் செய்யாமல் மலை போல் குவிந்து கிடக்கிறது. இந்த பகுதியை கடந்து செல்லும் நோயாளிகள் மூக்கை மூடிக்கொண்டு செல்ல வேண்டிய அவலநிலை காணப்படுகிறது. சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாகவும் பொதுமக்களின் நம்பிக்கையாகவும் விளங்கும் ராஜீவ்காந்தி மருத்துவமனை வளாகத்தில் துர்நாற்றம் வீசி நோயாளிகள் செல்ல முடியாத நிலைதான் காணப்படுகிறது. இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகம் பொதுப்பணித்துறைக்கும் சென்னை மாநகராட்சிக்கும் புகார் அளித்தும் கண்டு கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இதேபோல் கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரியில் நரம்பியல், சிறுநீரகவியல், இரைப்பையியல், தீக்காயம் மற்றும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சைக்கு மருத்துவர் இல்லாததால் நோயாளிகள் அவதியடையும் நிலை உருவாகியுள்ளது. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்னூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டு பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மக்கள் பயன்பாட்டிற்காக வந்தது. ஆனால் இங்கு சிடி ஸ்கேன், எக்ஸ்ரே, கர்ப்பிணிகளுக்கான அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் வசதி எதுவும் செய்து தரப்படவில்லை. இதனால் நோயாளிகள் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மாவட்ட மருத்துவமனைக்கு செல்லும் அவல நிலை காணப்படுகிறது. இப்படி இருக்க கள்ளக்குறிச்சி அரசு மகப்பேறு மருத்துவமனையிலோ பிறந்த பச்சிளம் குழந்தைகளை தரையில் படுக்க வைக்கும் நிலை காணப்படுகிறது. மருத்துவமனையில் உள்ள படுக்கைகள் கிழிந்தும் சேதமடைந்தும் காணப்படுவதால் தாய்மார்கள் விரிப்புகள் விரித்து தரையில் பச்சிளம் குழந்தைகளை படுக்க வைக்கும் அவலம் காணப்படுகிறது.
பல கோடி ரூபாய் போட்டு அரசு மருத்துவக் கல்லூரியை துவங்கியிருந்தாலும் போதுமான மருத்துவர்கள் இல்லாததால் பக்கத்தில் இருக்கின்ற சேலம் மாவட்டத்திற்கோ அல்லது விழுப்புரம் முண்டியம்பாக்கத்திற்கோ பக்கத்து மாநிலமான ஜிப்மர் மருத்துவமனைக்கு போகின்ற ஒரு அவல நிலை கள்ளக்குறிச்சியில் இருந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த மருத்துவக் கல்லூரியிலே மருத்துவர் பற்றாக்குறையும் இன்னும் சில குறைபாடுகளையும் இந்த மருத்துவத்துறை தமிழக அரசு சரிவரையாக கண்டுகொள்ளவில்லை.
அதேபோல் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் இருதய மருத்துவர்கள் பற்றாக்குறை உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திங்கள், புதன், வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் இருதய மருத்துவர்கள் வருவதாகவும் மற்ற நாட்களில் பிற அரசு மருத்துவமனைகளுக்கு மருத்துவர்கள் செல்லாததால் பற்றாக்குறை உள்ளதாக புகார் எழுந்துள்ளது.
ராசமராசுதார் மருத்துவமனை என்று அழைக்கப்படுகின்ற ஆர்எம்எச் மருத்துவமனை இருக்கு. நூற்றாண்டு கால பழமை வாய்ந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணிக்கை, நோயாளிகள் எண்ணிக்கைக்கேற்ப வார்டுகள், அந்த இது பிரிவுகள் வந்து விரிவுபடுத்தப்படவில்லை. அதே போல் இருதய சிகிச்சைக்கு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இப்போ வளர்ந்து வருது, ஒரு மிக முக்கியமான பங்காற்றுது. இதில் வாரத்தில் மூணு நாட்கள் மட்டும், திங்கள் வெள்ளி சனி மட்டும், புதன் சனி மட்டும், திங்கள் புதன் சனி மட்டும் மூணு நாட்கள் மட்டும் மருத்துவர்கள் வர்றதுனால மற்ற நேரங்களில் அவசரத்துக்கு வரக்கூடிய நோயாளிகளுக்கு, ஹார்ட் அட்டாக்கில் வரக்கூடிய நோயாளிகளுக்கு எப்படி மருத்துவம் பார்க்கறது? அதனால் இருபத்தி நாலு மணி நேரமும் இருதய சிகிச்சை பிரிவுக்கு மருத்துவர்களையும் செவிலியர்களையும் போதுமான ஊழியர்களையும் நியமிக்கணும்னு மாந மாநகர மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் முதல் தளத்தை துப்புரவு பணியாளர்கள் தண்ணீர் ஊற்றி கழுவும் போது தரைத்தளத்தில் மழை பெய்வது போல கழிவுநீர் கொட்டி வருகிறது. கட்டிடங்களில் ஏற்பட்டுள்ள விரிசலாலும் கழிவுநீர் வெளியேற முறையான வசதி இல்லாததாலும் சுவர்களில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளது. செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் மழை பெய்வது போல முதல் தளத்தில் இருந்து தரைத்தளத்தில் கழிவுநீர் கொட்டி வருவதால் நோயாளிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இவ்வாறு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு மருத்துவமனைகளின் நிலை இப்படி இருக்கும்போது அதில் சிகிச்சை மட்டும் எப்படி இருக்கும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்புகின்றனர். விளம்பர திமுக ஆட்சியில் ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் சுகாதாரத்துறைக்காக ஒதுக்கப்படும் நிதி எங்கே செல்கிறது என்ற கேள்வியையும் எழுப்புகின்றனர் சமூக ஆர்வலர்கள். பல கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய மருத்துவமனை வளாகங்களில் கூட அடிப்படை வசதிகள் இன்றியும் நோயாளிகளுக்கான படுக்கை வசதி, இருக்கை வசதிகளையும் மருத்துவ உபகரணங்கள் இன்றியும் காணப்படும் அவலநிலை உள்ளது. அப்படியானால் இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள பணம் எங்கே போனது? மருத்துவமனை கட்டடம் விரிசல் ஏற்பட்டு ஒழுகும் நிலைக்கு காரணம் யார் என்ற பல கேள்விகளை சமூக ஆர்வலர்கள் முன்வைக்கின்றனர். இதுதான் விளம்பர திமுக அரசின் உண்மையான நிலை என்றும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த குறைபாடுகளை களைந்து மக்கள் பயன்படுத்தும் வகையில் மருத்துவமனைகளின் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்றும் அனைத்து வசதிகளும் ஏற்படுத்த வேண்டும் என்பதும் தேவையான மருத்துவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதே சாமானிய மக்களின் கோரிக்கையாக உள்ளது.